அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். உங்கள் கபிலன் அன்மியூட் தமிழ் மீடியாவிலிருந்து. நேற்றைய தினம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் யூடியூபர் சவுக்கு சங்கர் மீது போடப்பட்ட அந்த கஞ்சா வழக்கின் மீது அதனுடைய இறுதிக்கட்ட விசாரணையும் தீர்ப்பும் வெளிவந்து ஒரே பரபரப்பை ஏற்படுத்தியது எல்லாருக்குமே தெரியும். யூடியூப் சவுக்கு சங்கர் அவர்கள் மீது சென்னை மாநகர காவல் ஆணையர் அவர்களுடைய பரிந்துரையின் பேரில் பொது அமைதிக்கு குந்தகம் விளைவி விளைவித்தார் அல்லது விளைவிக்கக்கூடியவர் என்ற அந்த அடிப்படையில் அவர் மீது குண்டாஸ் போடப்பட்டு ஒரு வருடத்திற்கான அந்த சிறையில் அடைச்சிருந்தாங்க. சவுக்கு சங்கர் அவர்களுடைய தாயார் கமலா அம்மா அவர்கள் தன்னுடைய மகன் மீது போடப்பட்ட அந்த கஞ்சா வழக்கானது சட்ட விரோதமானது, இவருடைய மகன் வந்து சமுதாயத்திற்கும் பொதுமக்களுக்கும் ஆபத்தை ஏற்படுத்தக்கூடியவர் அல்ல, அவரால் எந்த விதமான பொது சொத்தோ அல்ல பொது அமைதிக்கு குந்தகமாக ஏற்படலை அப்படின்னு சொல்லி அந்த வழக்கை ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் செய்திருந்தாங்க. நேற்றைய முன்றைய முந்தைய தினம் அதனுடைய முதல்கட்ட விசாரணை வந்தது. அதுல ரெண்டு உத்தரவுகளை நீதியரசர்கள் போட்டிருந்தாங்க அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம். ஒன்று, சவுக்கு சங்கர் கிட்ட பிரமாண பத்திரம் வாங்கி வந்து கோர்ட்ல சமர்ப்பிக்கணும். இரண்டாவது, தமிழக காவல்துறைக்கு சவுக்கு சங்கர் மீது போடப்பட்ட அந்த குண்டாஸ் வழக்கிற்கான அசல் ஆவணங்களை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கணுங்கிற அந்த ரெண்டு உத்தரவு போட்டிருந்திருக்காங்க. அந்த உத்தரவை தொடர்ந்து அதனுடைய அந்த வழக்கினுடைய இறுதிக்கட்ட விசாரணை வந்து மறுநாள் விசாரிக்கப்படும் சொல்லியிருந்தாங்க. அப்பவே வந்து பல்வேறு சட்ட வல்லுநர்கள் எல்லாருமே வந்து இந்த வழக்கானது ஏன் இவ்வளவு அவசரமாக அடுத்த நாளே அதனுடைய இறுதி விசாரணையை வைக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வியெல்லாம் எழுப்பியிருந்தாங்க. அதற்கான பதிலை வந்து நேற்று நீதியரசர்கள் தங்களுடைய தீர்ப்பை வெளியிட்ட பிறகு ஏன் இந்த கேஸை நான் இவ்வளவு அவசரமாக எடுத்துக்கிட்டேங்கிறதையும் நீதிபதி நீதியரசர் ஐயா ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் சொல்லியிருந்தாங்க. இதுக்கு முன்னாடி இந்த வழக்கை இரண்டு நீதி அரசர்கள் கொண்ட ஒரு அமர்வு தான் விசாரிக்குது. அப்போ இந்த இரண்டு அர நீதி அரசர்களுடைய தீர்ப்பு என்பது ஒரே மாதிரி இருந்தாதான் அந்த வழக்கு ரத்து செய்யப்படுமா அல்லது அந்த வழக்கு பதிவு செய்து அது தண்டனைக்குரிய குற்றமாக மாற்றப்பட்டு சிறையில் அடப்பாராங்கிறது அந்த தீர்ப்பை பொறுத்து தான் இருக்கும் இல்லையா? அப்ப இந்த இரண்டு நீதி அரசர்கள் கொண்ட இந்த அமர்வானது சவுக்கு சங்கர் அவர்களுடைய அந்த கஞ்சா வழக்கு போடப்பட்டதற்கான அந்த விசாரணையில நீதியரசர் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் சவுக்கு சங்கர் மீது போடப்பட்ட அந்த குண்டாஸ் வழக்கானது சட்டவிரோதமானது, அவர் குண்டாஸ் போடுறதுக்கான எந்த விதமான முகாந்திரமும் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த வழக்கை ரத்து பண்ணியிருக்காரு. அப்ப அந்த வழக்கை ரத்து பண்ணதுக்கான அவர் சில காரணங்களை மேற்கோள் காட்டியிருந்தாரு. அதுல சங் சவுக்கு சங்கர் மீது போடப்பட்டிருந்த தேனி மாவட்டத்தில் பதியப்பட்ட அந்த செட்டியார்பட்டி காவல் நிலையத்துல கஞ்சா வழக்கு போட்டிருந்தாங்க. அந்த கஞ்சா வழக்கு கூட இந்த குண்டாஸ் போடப்பட்டதற்கான அந்த வழக்குல வரல. அதே மாதிரி குண்டாஸ் போடப்பட்டதற்கான அந்த முக்கியமான அவ சட்டத்தின் ரீதியாக குற்றம் என்று சொல்லக்கூடிய அந்த காரணிகள் இல்லைன்னு சொல்லி வழக்கை ரத்து பண்ணிட்டாங்க. அதே நேரத்தில் மற்றொரு நீதிபதியான பி பி பாலாஜி அவர்கள் இந்த குண்டாஸ் வழக்கை பொறுத்தளவு அரசனுடைய விளக்கத்தை கேட்டுக்கிட்டு அதன் பிறகு இதனுடைய அடுத்த கட்ட விசாரணையை வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய தீர்ப்பை எழுதியிருக்காரு. அதே நேரத்தில் இரண்டு நீதிபதிகளும் சவுக்கு சங்கரை கோயம்புத்தூர் ஜெயிலிருந்து புழல் சிறைக்கு மாற்றலாங்கிறத ஒருமித்த ஒரு தீர்ப்பை எழுதியிருக்கிறாங்க. இப்ப இந்த இடத்துல ஐயா நீதியரசர் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் ஏன் இந்த வழக்கை, ஏன்னா இந்த வழக்கானது காலையில அதாவது முத நாள் முதல் நாள் நடந்த அந்த முதல் கட்ட விசாரணையிலேயே நீதியரசர் சொல்லியிருந்தாங்க, இந்த வழக்கு நாளைக்கு பட்டியலிடப்படும், அதனோட அதன் மேல இறுதிக்கட்ட விசாரணை நடத்தப்படும்னு. இப்ப என்ன விடயம் அப்படின்னா, தமிழ்நாடு அரச அரசாங்கத்துடைய அந்த பிளீடராக இருக்கக்கூடிய solicitor general P L Raman அவர்கள் ஏன் எவ்வளவு அவசரமாக இந்த வழக்கை எடுத்துக்கணும் அப்படின்னு ஒரு கேள்வியை எழுப்பியிருந்தாங்க. அதற்கான பதிலை வந்து நீதியரசர்கள் நேற்றைய பொறுத்தினும் அந்த தீர்ப்பை வழங்கிய பிறகு அதை சொல்லியிருக்கிறாங்க. அது ரொம்ப ஒரு பரபரப்பாக பேசப்படுகிறது. ஏன் அப்படின்னா, அவர் சொல்றாரு, அதிகாரமிக்க நபர்கள் ஆளுங்கட்சியில இருந்து அதிகாரமிக்க நபர்கள் அவரை தொடர்பு கொண்டதாகவும், இந்த வழக்கை உடனடியாக விசாரிக்க கூடாது, தள்ளி வைக்கணும், உடனடியாக நீங்க பட்டியலிடக்கூடாது, விசாரிக்க கூடாது, அப்படியே நீங்க விசாரிச்ச கூட ஆளுகின்ற அரசாங்கத்திற்கு ஆதரவாக அவர்களுக்கு ஏதுவாக நீங்க தீர்ப்பு வழங்கணும்னு சொல்லி கேட்டுக்கொண்டதாகவும் ஒரு குற்றம் சாற்றி இந்த தீர்ப்பை முடிச்சிருக்கிறாரு. இது மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. ஏற்கனவே கைது செய்யப்பட்டு பல இடங்கள்ல பல்வேறு வழக்குகள் அவர் மீது போடப்பட்டு அதன் பிறகு குண்டாஸ் போடப்பட்டு திட்டமிட்டு சிறையில் அடைக்கப்பட்ட சவுக்கு சங்கர் அவர்களை திராவிட முன்னேற்ற கழகம், அதாவது ஆளுகின்ற இந்த அரசு வந்து உள்நோக்கத்தோட இந்த பொய்யான வழக்குகளை பதிவு செய்து பழி வாங்குகிறது என்ற ஒரு பேச்சு அடிபடுகிறது. அதே போல சவுக்கு சங்கர் வசிக்கின்ற இடமோ சென்னை. ஆனால் அவர் வந்து தன்னுடைய சொந்த வேலைக்காக தேனி போயிருந்த போது தேனியிலிருந்து கைது செய்யப்பட்டு கோயம்புத்தூர் சிறைக்கு கொண்டு போயிருந்தாங்க. ஏன் அப்படின்னா அந்த கோயம்புத்தூர் மாநகர காவலில் அங்க இருக்கிற சைபர் கிராமில் தான் அவங்க முதல் வழக்கை பதிவு செய்திருந்தார்கள். அந்த காவல்துறையில பணிபுரியக்கூடிய பெண் அதிகாரிகளுக்கு அதிகாரிகளை கேவலமாக இழிவாக பேசிய வழக்கை அங்க பதிவு பண்ணி கோயம்புத்தூர் சிறைக்கு வேண்டுமென்றே உள்நோக்கத்தோடு கோயம்புத்தூர் சிறையில அடைக்கணும், அவரை அடைச்சி அங்கு அவரை தாக்கணும், அவரை ஒடுக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோட தான் சென்னையில இருக்கக்கூடிய அவருடைய வீடும் சென்னை தான், அலுவலகமும் சென்னை தான். ஆனால் சென்னையிலே வழக்கு பதிவு செய்து கைது செய்து சிறையில் அடைப்பதை விட்டுவிட்டு கோயம்புத்தூர் சிறையில மிக உள்நோக்கத்தோட பர்பஸாக கோயம்புத்தூர் சிறையில அடைச்சு அவரை தாக்கணும் அப்படிங்கிற ஒரு திட்டமாக இருந்திருக்கலாம் என்று பரவலாக பேசப்படுகிறது. அதன் அடிப்படையிலேயே கைது செய்து நீதிமன்ற காவல்ல சிறையில அடைத்த அன்று இரவே அவருக்கு மிக கொடூரமாக தாக்கப்பட்டது எல்லாருக்குமே தெரியும். கொடூரமாக கண்ணை கட்டி கொண்டு ஒரு பத்துக்கு மேற்பட்டவர் வந்து பிளாஸ்டிக் பைப்பில் துணியை சுத்தி அடிச்சாங்கிற மாதிரியான விஷயங்களை சவுக்கு சங்கர் அவர்கள் நீதிமன்றத்துல நீதிபதிகள் முன்பு தெரிவித்த அந்த செய்திகள் நாளிதழில் செய்தி சேனல்ல வந்தது. அந்த ஐயத்தை, அவர் சொன்ன அந்த கருத்தை, பொதுவாக பரவலாக பொதுமக்களிடையே நிலவுகின்ற அந்த ஐயப்பாட்டை நேற்றைய தினம் நீதியரசர் ஐயா ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் உறுதிப்படுத்தியிருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா அந்த வழக்கை நீங்க விசாரிக்க கூடாது, பட்டியலிடக்கூடாது, அதை நீங்க தள்ளி வைக்கணும், ஒத்தி வைக்கணும், தாமதமாக விசாரிக்கணும், அதே நேரத்தில் அரசுக்கு ஆளுகின்ற அரசுக்கு ஆதரவாக நீங்க தீர்ப்பு எழுதணும் என்று ஒரு அதிகாரமிக்க நபர் கேட்டுக்கொண்டதாக சொல்லி நீங்க கலெக்டருக்கே உத்தரவு போட்டு, நீதிபதிக்கே உத்தரவு போட்டிருக்காங்க. நீதி அரசருக்கே நீதிமன்றத்திற்கே ஆளுகின்ற அந்த அரசாங்கம் அல்லது அந்த அரசு பதவியில் அல்லது ஆளுகின்ற அந்த அதிகாரமிக்க குடும்பத்திற்கு வேண்டியப்பட்டவர்களா யார் என்பதை அவர் வந்து வெளியிடல. ஆனால் அதிகாரமிக்க ஒரு நபர் என்னை தொடர்பு கொண்டு இது போன்று பேசியதாகவும் அதனாலதான் அந்த வழக்கை நான் உடனடியாக மறுநாளே பட்டியலிட்டு அதனுடைய இறுதி விசாரணையை செய்து தீர்ப்பு வழங்கியதாகவும் அவர் சொன்னார். பாருங்க, ஆளுகின்ற ஒரு அரசாங்கத்திற்கோ அல்லது ஆளுகின்ற அந்த அரசியல் கட்சியின் குடும்பத்திற்கு வேண்டியப்பட்டவருக்கோ அல்லது அந்த குடும்பத்திற்கோ எதிராக பொது நபரோ பொதுமக்களோ அல்லது சேவை செய்யக்கூடிய இந்த மீடியா தொலைக்காட்சி பத்திரிகைகளில் பணிபுரியக்கூடிய தனி நபர்களோ ஏதாவது ஒரு கருத்தை சந்தேகத்தின் பேர்ல அல்லது உண்மையான தவறான விஷயங்களை சொல்லிட்டாலோ அவரை அடித்து அவரை அடித்து ஒடுக்கி பொய் வழக்கு போட்டு சிறையில் அடைத்து ஒடுக்குகின்ற நிகழ்வை தான் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் செய்து வருகின்றது என்பதை எல்லாருமே பேசியிருக்கிறாங்க. அதனுடைய உண்மையான ஒரு நிகழ்வும் இப்ப நேற்றைய தினம் நடந்திருக்கிறது. அதை நீதியரசர் ஐயா ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் ரொம்ப தெளிவாக இதை பகிரங்கமாக நீதிமன்றத்திலே சொல்லியிருக்கிறாங்க. அப்ப இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஏதோ நம்ம அரசியல் கட்சியில இருக்கக்கூடிய நிர்வாகிகள் மாவட்ட தலைவர் சொன்னா செஞ்சிருவாரு அப்படிங்கிற நினப்புல இவங்க உத்தரவு போட்டிருக்கிறாங்க. நீ எனக்கேவாடா உத்தரவு போடுற, இருடா உன்னை வைக்கிறேன்டா ஆப்புன்னு சொல்லி என்ன ரொம்ப நியாயமாக. ஏன்னா ஐயா நீதியரசர் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் மேல மிக ஒரு பெரிய நற்பெயர் வந்து இருக்கு. நிறைய பேர் சட்ட வல்லுநர்கள், வழக்கறிஞர்கள், பத்திரிகையில் இருக்கக்கூடியவர்கள் அவர் பல்வேறு வழக்குகளில் சரியாக நடுநிலையாக நின்று நீதி வழங்கியிருக்கிறார்கள் என்று சொல்லுகிறார்கள். ரொம்ப அதிகாரமற்ற எளிய மக்கள் மீது போடப்படுகின்ற அந்த சட்டவிரோதமான வழக்குகளை அவர் ரத்து செய்து பாதிக்கப்பட்ட எளிய நபர்களுக்கு, எளிய மக்களுக்கு பல்வேறு நல்ல பல தீர்ப்புகளை வழங்கி நிவாரணங்களை வழங்கி அவர் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார் என்ற அந்த செய்தியும் நமக்கு வெளிவருகிறது. எனவே இந்த எப்படி சொல்றது, நானூத்தி ஐம்பது கோடி கொடுத்து என்ன பிரசாந்த் கிஷோர் மூலம் இந்த ஆட்சியை கைப்பற்றி கொண்ட திராவிட முன்னேற்ற கழகமானது பல்வேறு ஊழல்களையும் பல்வேறு மக்கள் விரோத நடவடிக்கைகளையும் தொடர்ந்து திணிச்சு வருது, செய்து வருகிறத நம்ம பார்க்கிறோம். அப்ப அந்த வகையில நீங்கள் பண்ணுகின்ற அந்த ஊழல்களை, உங்கள் குடும்பம் கொள்ளையடிக்கின்ற அந்த செயல்களை பொதுவெளியில ஊடகங்கள்ல பேசிய சவுக்கு சங்கர் மீது பொய்யாக குண்டாஸ் போட்டு அவரை சிறையில வச்சு அடிச்சு உடக்கி அவருடைய மீடியாவையும் ஆபீஸையும் மூடின இந்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சென்னை உயர் நீதிமன்றம் ஒரு மிகப்பெரிய ஒரு குட்டை வைத்திருக்கிறது. அப்ப நீ எவ்வளவு பெரிய ஆளா இருந்தா எனக்கு என்ன, நீதியின் முன் அனைவரும் சமம், நீதிமன்றம் அனைவருக்கும் பொதுவானது, நீதிபதிகள் நீதியின் அடிப்படையிலேயே சரிசமமாக நடுநிலையோடு செயல்படுவார்கள் என்பதை மீண்டும் ஒருமுறை ஐயா நீதியரசர் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் நிரூபித்திருக்கிறார்கள். உண்மையாகவே இந்த செய்தியை கேட்கும்போது பாருங்க, ஒரு பிரபலமான ஒரு நபருக்கே இந்த நிலைமைன்னா சாதாரண பாமர மக்கள், அரசியல் பின்புலமற்ற, அதிகார பின்புலமற்ற எளிய மக்களுக்கு ஆளுகின்ற அரசாங்கங்கள் நினைச்சா என்ன வேணாலும் பண்ணலாம், எந்த வழக்கு வேணாலும் போடலாம், எப்படி வேணாலும் நடந்து கொள்ளலாம் என்பதுல சவுக்கு சங்கர் மீது எடுக்கப்பட்ட புனையப்பட்ட அந்த வழக்குகளும் எடுக்கப்பட்ட அந்த நடவடிக்கைகளும் அவர் தாக்கப்பட்ட அந்த நிகழ்வுகளும் நமக்கு சாட்சியாக இருக்கின்றன. எனவே நீதிமன்றங்கள் தான் இறுதியாக நீதியை, நேர்மையை, நியாயத்தை, தர்மத்தை நிலைநாட்டக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறது என்பதை நாம் மீண்டும் ஒரு முறை நாம் பார்க்கிறோம். வாருங்கள், மீண்டும் சவுக்கு சங்கர் அவர்களுடைய அந்த நீதி விசாரணை எந்த அளவுக்கு போகுது, அதனுடைய அடுத்த கட்ட நகர்வு என்னவாக இருக்கின்றது என்பதை நாம அடுத்த காணொலியில பார்ப்போம். அதே நேரத்துல சவுக்கு சங்கர் அவர்கள் சிறையில தாக்கப்பட்ட அந்த நிகழ்வை குறித்து விசாரிப்பதற்காக மனித உரிமை ஆணையத்திற்கு உத்தரவிட வேண்டும் என்று அவர் தாயார் போடப்பட்ட அந்த வழக்கின் மீதும் நீதியரசர்கள் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள். நான்கு மாதத்துக்குள்ள அந்த மனித உரிமை ஆணையம் என்பது இந்த வழக்கை விசாரித்து அறிக்கையை சமர்ப்பிக்க வேண்டும் என்று நீதியரசர்கள் உத்தரவு போட்டிருக்காங்க. எனவே ஐயா நீதியரசர் ஜி ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களுக்கு நம்ம மிகப்பெரிய ஒரு நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, சவுக்கு சங்கர் அவர் செய்த குற்றத்தின் அளவை பொறுத்து அவர் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதில் நமக்கு மாற்று கருத்து இல்லை. அவர் உயர் அதிகாரிகளையும் முதலமைச்சர் அவர்களையும் அமைச்சர் பெருமக்களையும் ஒருமையில பேசுவதை நாம் ஆதரிக்கவில்லை, அதை ஒத்துக்கொள்ளல. காவல்துறையில பணிபுரியக்கூடிய பெண்களை அவர் அப்படி பேசியதை நம்ம ஒத்துக்கொள்ளல. அதே நேரத்துல அதற்கு மாறாக அரசியல் உள்நோக்கத்தோடு ஊழலை அம்பலப்படுத்தினார் என்ற அந்த உள்நோக்கத்தோடு குடும்பத்தினுடைய சொத்து மதிப்பு அவர்கள் அடிக்கின்ற கொள்ளைகளை வெளிப்படுத்தினார் என்ற அந்த கோபத்தோடு அவர் தாக்கப்படுவதும் நசுக்கப்படுவதும் ஒடுக்கப்படுவதும் அவருடைய உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடியதை நாம் ஒருபோதும் எந்த வழியிலையும் ஏற்றுக்கொள்ள முடியாது, முடியாது, முடியாது என்பதை இந்த நேரம் நம்ம தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.